பாண்டியன் ஸ்டோர் நியூ ப்ரமோ. ராஜி பேசாதது மீனாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவங்க எவ்வளோ பேச ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஆனால் பேசாமல் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடனே வந்து என்ன ஆச்சு மீனா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, வீட்டில் நடந்த பிரச்சனைகளை நினச்சி யோசிச்சு இப்படி ஃபீல் பண்ணிட்டுருக்கியே அப்படின்னு செந்தில் கேட்குறாங்க. ஆனால் மீனா எதுவுமே பேசாது இருப்பாங்க. என்னன்னு சொன்னால் தானே தெரியும், நீ சொல்லாமல் உனக்குள்ளே வச்சுட்டு இருந்தால் எப்படி தெரியும் சொல்லு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கவும் இந்த மாதிரி வந்து நடந்துடுச்சுங்க அப்படின்றாங்க. என்ன இது, என்ன இருந்தாலும் ராஜி உடையம்மாவா, நீ அப்படி பேசியிருக்க கூடாது. இல்லைங்க எனக்கு கோவம் வந்துடுச்சு, நான் வேணுன்றோன்னு அப்படி பேசலைங்க, எனக்கே தெரியுது நான் பேசின தப்பு தான்ட்டு. ஆனால் ராஜிக்கிட்ட நான் எவ்வளவோ மன்னிப்பு கேட்டேன், ஆனால் வந்து என்ன இருந்தாலையும் நீங்கள் என் அம்மாவை அடித்தது தப்பு தானக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் சொன்னதை அவ கொஞ்சம் கூட காது கொடுத்து கூட கேட்கல, என் மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி விடுமைனா, எல்லாம் சரியாகிடும், ராஜியோடைய கோவம்லாம் சரியாக போகிடும் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுலேருந்து வெளியே வர முடியலங்கன்றாங்க. இப்படி நான் அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய செந்தில் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ கால் பண்ணி பேச, கண்டிப்பாக வந்து ராஜி புரிஞ்சுப்பா அப்படின்றாங்க. கால் பண்ணுறாங்க. ஆனால் ராஜி எடுக்கிறதுல மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதோட இந்த பிரம்ம முடிச்சிருக்காங்க. Thank you.